Blessed everyone. Election வருது வருது வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இந்தா வந்துட்டு எல்லாருமே ரெடியாக இருப்பீங்க. யாரை சூஸ் பண்ணணும், யாரை எலெக்ட் பண்ணால் நாங்கள் சூப்பராக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், மன நிம்மதியோடு இருக்கலாம்னு எல்லாருமே டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அது எல்லாருக்குமே கிளியராக இருக்கும். நாங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்க தேவையில்லைன்னா, மனுஷருக்கு ஒரு நல்ல ஒரு அறிவு இருந்துச்சுன்னா, மூளை இருந்துச்சுன்னா அவங்க எல்லாருமே நாங்கள் நிம்மதியாக இருக்கணும், அமைதியோடு இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், மன நிம்மதியோடு. அதான் மெயினான விஷயம். மன நிம்மதியாக அமைதியாக இருக்கணும். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், அதாவது எங்களோட பிள்ளைங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எல்லாருமே யோசிப்பாங்க. அதுக்கு என்ன ஒரே ஒரு வழின்னா எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறோம், எல்லாரும் சமமாக, எல்லாருமே ஒற்றுமையாக யார் அப்படி நினைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஓட் பண்ணாலே எல்லாருமே சூப்பராக சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால நீங்கள் எல்லாருமே ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருப்பீங்க, அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. ஆனால் இப்போ என்னடான்னா, நேற்று பார்த்தீங்கன்னா எங்களோட ஜனாதிபதி ஜஃப்னாக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவரை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சிம்பிளிசிட்டி, என்னன்னு சொல்கிறது, அப்படியே ஒரு ஒரு இத்தனை நாள் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பந்தா பண்ணிட்டு அப்படியே திரியும் போது இவர் வந்து சும்மா சாதாரண ஒரு அவுட்ஃபிட் ஒன்று போட்டுட்டு வந்திருந்தது. அவ்வளோ ஒரு அந்த மரியாதைக்கு ஒரு மரியாதை மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு ஆளுங்களோட கதைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பயம் இல்லாமல், என்ன எல்லாமே எங்களோட மக்கள், அதுக்கு எதுக்கு பயப்படணும் அந்த மாதிரி அப்படியே வந்துட்டு அவர் கதைச்ச விஷயங்கள் எல்லாமே, நிறைய விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருந்தார். அவ்வளோ கூட்டம், முதல்ல அவ்வளோ பேர் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் அவ்வளோ பேருமே அவங்களுக்கு தான் ஓட் பண்ணுற மாதிரி இருக்குது பார்க்கும்போதே. ஏன்னா அவர் ஒரு ஒரு விஷயங்கள் கதைக்கும் போதும் அவ்வளோ கைத்தட்டி அவ்வளோ சத்தம் எல்லாம் போட்டு விசில் பண்ணியெல்லாம் செஞ்சாங்க. அதுலேருந்தே தெரியுது அந்த மக்கள் எல்லாருமே இவ்வளோ நாளும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள், இத்தனை யுத்தம் எல்லாம் நடந்து நிறைய ஆளுங்களை இழந்து நிறைய பேர் காணாமாக்கப்பட்டு, எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரிய வேணும். என்னடான்னா, ஸ்ரீலங்காவில் ஒரு தமிழ் ஆளுங்க இல்லைன்னா ஒரு நோர்த்தில் ஒரு ஈஸ்டில் இருக்கிறவங்களா இருந்தால் அதில் எல்லாருக்குமே மோஸ்ட்லி எல்லாருக்குமே அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஆளாவது குடும்பத்தில் ஒரு ஆளாவது இல்லாமல் போயிருப்பாங்க, இல்லைன்னா காணாமாக்கப்பட்டிருப்பாங்க. அது வந்து அது யாருமே மறுக்க முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே, எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி, அங்கே இருந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆளாவது இல்லாமல் போயிருப்பாங்க, இல்லைன்னா காணாமாக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அதனால் அந்த அந்த வலி எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். அதனால் இன்னொரு முறையும் அப்படியெல்லாம் வந்துடக்கூடாது, இனிமேலாவது இனிமே இருக்கிற டைம்லையாவது நாங்களும் சரி எங்களோட ஃப்யூச்சர், எங்களோட பிள்ளைங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லாரும் ஒற்றுமையாக அமைதியோட மன நிம்மதியோடு இருக்க வேணும்னு தான் அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. என்ன சொல்ல போகிறார், என்ன கதைக்க போகிறார், என்ன விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியலாம் அப்படின்னுட்டு வந்திருந்தது. பார்க்கும்போது ஒரு ஒரு முகத்துலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அவரை பிடிக்காதவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்களோட முகத்திலேயே காட்டி கொடுத்துரும். ஆனால் அவ்வளோ பேருமே அதை வீடியோஸில் எல்லாமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக வந்தது, அவ்வளோ welcome பண்ணி அவ்வளோ ஒரு வரவேற்று அவர் சொல்கிற விஷயங்கள் அவ்வளோ ஆசையோடு கேட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு இனிமே வர்ற காலம் வந்து அவ்வளோ நல்லதாக ஸ்ரீலங்காவில் தமிழ் மக்களுக்கும் சரி, சிங்கள மக்கள், அங்கே இருக்கிற முஸ்லீம்கள் இல்லை பர்கர் இல்லைன்னா கிறிஸ்டியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு காலமாக தான் இனிமே வரப்போகுதுன்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி அப்படியே பார்க்கவே தெரியுது. எனக்கு தெரியுது, உங்களுக்கும் தெரியும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சில ஆளுங்க சொல்லுவாங்க, இல்லை அப்படியெல்லாம் நம்பாதீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. அந்த ஒரு ஒரு உண்மையிலே அவங்க வந்து ஒரு அமைதியை விரும்புகிறாங்க, இல்லைன்னா இனிமேல் எப்படியெல்லாம் வேணாம், ஒரு இத்தனை ஆளுங்களை இழந்துட்டோம், இனிமேலாம் அந்த ஒரு மாதிரியான விஷயமே வேணாம்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தான் ஓட் பண்ணுவாங்க. அப்போ தான் நிம்மதியாக இருக்கலாம்னுட்டு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு காமெடின்னு சொல்கிறதா இல்லை என்ன இதன்னே சொல்ல முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழ் மக்கள் ஜஃப்னாவில் இல்லை நார்த் சைடில் ஈஸ்ட் சைடில் இருக்கிறவங்க தான் இந்த எலெக்ஷன் இல்லைன்னா யாரை நாங்கள் சூஸ் பண்ணணும், எப்படி நாங்கள் இருக்க போகிறோம், ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். எத்தனை யுத்தத்துக்கு முதலும் சரி, யுத்த டைம்லேயும் சரி, யுத்தத்துக்கு பிறகு இப்போவுமே அவங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அங்கே இருக்கும்போது அந்த என்ன சுச்சுவேஷன், நாங்கள் எப்படி இருந்தால் எங்களுக்கு சரியாக இருக்கும், அவங்களோட மனநிலம் எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தான் அதை ஒரு ஃபீல் பண்ண முடியும், இல்லைன்னா அவங்க தான் டிசைட் பண்ண முடியும். ஆனால் என்ன ஒரு காமெடியான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் இருக்கிற எல்லாரும் நான் சொல்ல மாட்டேன், ஓரளவு ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ் ஆளுங்க தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்காகன்னு தெரியல, நிறைய கேஷை வந்து அங்கே இருக்கிறவங்க இப்போ கேண்டிடேட்ஸாக இருக்கிறவங்க, அதாவது வேட்பாளர்களாக இருக்கிறவங்களுக்கு கேஷ் எல்லாம் அனுப்பி அவங்கள ஒரு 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 கேன்வாசிங் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா அவங்களுக்கு செலவுங்களுக்கு, இல்லைன்னா இந்த பிரச்சாரம் பண்ணுறதுக்கு, நிறைய திங்ஸுங்களுக்காக கேஷ் எல்லாம் அனுப்பி ஒரு அந்த குதிரை ரேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்கள ஒரு கேஷ் போட்டு அவங்கள வின் பண்ண வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பாடுபட்டுட்டு இருக்காங்க. இது என்னத்துக்குன்னு தெரியல, என்னத்துக்குன்னு தெரியுது, ஆனால் எல்லாமே ஒரு உள்நோக்கம் தான், எல்லாமே ஏதோ இருக்குது அவங்களுக்கு. அதனால தான் இப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பாடுபட்டு இப்படி செய்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு மட்டும் இல்லை, நிறைய ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே அது தெரியுது. ஆனால் ஏன் அப்படி பண்ண வேணும்? ஏன்னா அங்கே இருக்கிறவங்க தான் அதை யோசிக்க வேணும், அங்கே இருக்கிறவங்க தான் அதை பார்க்க வேணும். அங்கே இருக்கிறவங்களுக்கு தான், ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க தமிழ் மக்களுக்கு தான் அவங்க அவ்வளோ யோசிக்க வேணும். ஆனால் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க எப்பயாவது இருந்துட்டு தான் போவாங்க, இல்லைன்னா போகவும் மாட்டாங்க சில பேர். ஆனால் எதுக்கு அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதோடு பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி அவங்களுக்கு கஷ்டங்கிறது அவ்வளவு இருக்காது, மன கஷ்டம் இல்லைன்னா ஒரு அங்கே இருக்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. அவங்க நல்ல ஜாலியாக சந்தோஷமாக தான் இருப்பாங்க. வெக்கேஷன் டைம் எல்லாம் இருக்கும், ஒரு ஒரு வெக்கேஷனுக்கும் எங்கேயாவது போவாங்க கண்டிப்பாக. இப்போ பார்த்திங்கன்னா சில பேர் என்னடான்னா ஒரு வெக்கேஷன் டைமில் எங்கேயாவது போவாங்க. வெளிநாடுகளில் இருக்கிற ஸ்ரீலங்கன் சில தமிழ் ஆளுங்களை நான் சொல்கிறேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெக்கேஷன் டைமில் வெளிநாடு வேறு வேறு இடங்களுக்கு போகிறது. இப்போது சிங்கப்பூர், துபாய், ஆஸ்திரேலியா, USA அப்படி போயிட்டு எந்த இடத்துக்கு போகிறாங்களோ, இப்போ சிங்கப்பூர் போகிறாங்கன்னு வைங்களேன், அங்கே போயிட்டு அந்த இடத்த பார்த்தோன்னா உடனே என்ன சொல்கிறதுன்னா, எல்லா விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருந்து வீடியோஸ் போடுறது, ஏதாவது ஸ்டேட்டஸ் போடுறது, அப்படி போட்டுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சிங்கப்பூர் மாதிரியே தான் நாங்கள் எங்களோட ஸ்ரீலங்காவை இல்லைன்னா ஜஃப்னாவை இல்லைன்னா ட்ரிங்கோவை நாங்கள் வந்து அப்படியே சிங்கப்பூர் மாதிரி மாற்ற போகிறோம்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இப்போ துபாய் போகிறாங்கன்னா உடனே அந்த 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 இடத்த அதோட ஸ்ரீலங்காவோட கம்பேர் பண்ணி நாங்கள் வந்து துபாய் மாதிரி எங்களோட ஸ்ரீலங்காவை, ஜஃப்னாவை, நார்த் சைடை, ஈஸ்ட் சைடை மாற்ற போகிறோம்னு அப்படி சொல்லுவாங்க. இப்படி இப்படி வேறு வேறு இடங்களுக்கு போய் போய் அவங்களுக்கு ஜாலியாக வெக்கேஷன் போகணும் போவாங்க. ஏன்னா இங்கே வெளிநாடுகளில் இருக்கிற ஆளுங்களுக்கு நிறைய எல்லாமே ஒரு ஒரு சந்தோஷமாக தான் இருப்பாங்க. மைண்டில் எந்த கஷ்டமும் இருக்காது, ஜாலியாக இருப்பாங்க. நினச்ச டைமுக்கு போகலாம், வரலாம், எங்கே வேணாலும் போகலாம். கேஷ் இருந்துச்சுன்னா போயிட்டு வரலாம். அப்போ போயிட்டு இப்படி தான் அப்படியே கம்பேர் பண்ணி அப்படியே சொல்கிறது, சொல்லி சொல்லி அப்படி சொல்லி சொல்லி இருக்கிறவங்க வந்து முதலே யோசிச்சிருந்தாங்கன்னா, என்னோட ஒரு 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 டவுட் இல்லைன்னா நான் யோசிக்கிறதே அதான். இப்போ எப்படியெல்லாம் யோசிக்கிறவங்க சிங்கப்பூர் மாதிரி மாற்றலாம், துபாய் மாதிரி, இல்லை ஆஸ்திரேலியா மாதிரி, யூஎஸ்ஏ மாதிரி மாற்றலாம்னு யோசிக்கிறவங்க, இப்போ யோசிக்கிறவங்க ஒரு ஒரு ஆளுங்களுமே ஒரு ஒரு ஃபேமிலி வந்து ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இல்லைன்னா ஒரு உங்களோட தமிழ் ஆளுங்க தெரிஞ்சவங்க நார்த்தில் இல்லைன்னா ஈஸ்டில் வேறு வேறு சைடுங்களில் இருக்கிற தமிழ் ஆளுங்களுக்கு ஒரு ஒரு ஃபேமிலியை நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணி சொன்னால் தத்தெடுக்கிறேன்னு சொல்லலாம். ஒரு ஒரு ஃபேமிலியை நீங்கள் தத்தெடுத்து உங்களை அடாப்ட் பண்ணி நீங்கள் அந்த அந்த ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு ஒரு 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 ஃபேமிலி நீங்கள் இப்போ சொல்கிற ஆளுங்க, நான் சொல்கிறேன், நான் இப்போ ஒரு கேண்டிடேட்ஸ்க்கோ இல்லை வேறு ஆளுங்களுக்கு கேஷ் அனுப்பி இவங்களை வின் பண்ண வைக்க வேணும்னு யோசிக்கிற ஒரு ஒரு ஆளுமே இப்படி செஞ்சுருந்தா இத்தனை நாளைக்கு அந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கும். ஒரு ஒரு ஃபேமிலியுமே எவ்வளோ கஷ்டம் இல்லாமல் எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஒரு ஃபேமிலி வெளிநாடுகளில் இருக்கிற ஒரு ஒரு ஃபேமிலி அங்கே ஸ்ரீலங்காவில், ஜப்னாவில், ட்ரிங்கோவில் அந்த இடங்களில் நார்த் ஈஸ்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு ஃபேமிலியை அடாப்ட் பண்ணி அப்படியே நீங்கள் பண்ணிட்டு வந்திருந்தால் இந்த டைமில் வந்து எவ்வளோ மாறி இருக்கும். இடங்கள் எல்லாம் மாறி, வீடுங்கள் மாறி, மக்கள் எல்லாமே எவ்வளோ சந்தோஷமாக, ஒரு கஷ்டம் இல்லாமல் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது எலெக்ஷன் டைமில் வந்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லும்போது அது கொஞ்சம் பார்க்குறதுக்கே கவலையாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு ஒரு காமெண்ட்ஸ்லேயுமே போய் பார்க்கும்போது, ஒரு ஒரு வீடியோஸ் போடும்போது, இல்லை ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் வரும்போது அந்த காமெண்ட்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னடா நீங்கள் எல்லாருமே இப்படி சொல்கிறீங்க, சிங்கப்பூர் ஆக்க போகிறேன், துபாய் ஆக்க போகிறேன், அதை ஆக்க போகிறேன், இதை ஆக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. முதல்ல வந்து எங்களை இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற மக்களை வந்து மக்களாக வாழ்கிறதுக்கு எங்களை ஒரு சும்மா ஒரு நாடாக இருக்க விடுங்க, மக்கள் இருக்கிற ஒரு நாடாக இருக்க விடுங்களேன். ஏன் எல்லா சைட்லேயும் போட்டு குழப்பிட்டே இருக்கீங்க, இல்லைன்னா கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இங்கே இருக்கிறவங்கள, ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்கள ஏன் இப்படி கன்ஃபியூஸ் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க.
உண்மையுமே அதுதான். ஒன்று வந்து செய்ய வேணும், இல்லைன்னா இப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு செஞ்சால் ஏதாவது ஒரு சரியாக இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் சும்மா அதாக்க போகிறோம் இதாக்க போகிறோம்னு சொல்கிறதுல எந்த விதமான ஒரு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தான் சொல்லலாம். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த எங்களோட ஜனாதிபதி மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எல்லாரும் எல்லாரும் வாங்க, எல்லாருமே ஒற்றுமையாக எங்களோட நாடு இது, எல்லாருமே சேர்ந்து இந்த நாடை வந்து முதல்ல மக்கள் இருக்கிற ஒரு நாடாக மாற்றுவோம். அதுக்கப்புறம் மெது மெதுவாக ஒரு ஸ்லோலி ஸ்லோலி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் சேர்ந்து இதை வந்து நாங்கள் ஒரு ஸ்வர்க்கமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாருமே ஒத்துழைச்சி எல்லாருமே கூடி கலந்து ஆலோசித்து எல்லாருமே கதைச்சு எங்களோட ஐடியாஸ் எல்லாமே சொல்லி எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி செய்யும்போது அந்த நாடு மக்கள் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இடமா மாறும். அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வர்க்கமாக மாறும். அவர் அப்படித்தான் சொல்லிட்டு வர்றார். எல்லாம் நிறைய மக்களுக்குமே அதுதான் ஆசையாக இருக்குது. நாங்கள் வந்து இருக்கிற இடம் முதல்ல மனுஷர் இருக்கிற இடமா மாறணும், அதுக்கப்புறம் அதை உண்மையிலே எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ மைண்டால் எல்லாமே நொந்து போயிருக்கிறவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து அதை ஒரு ஸ்வர்க்கமாக மாற்ற போகிறோம்னு சொல்கிறாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து முதல்ல அப்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான கண்ட்ரி. எந்த இடம் போனாலுமே அவ்வளவு அவ்வளோ பச்சை பசேலன்னு அவ்வளோ பியூட்டியாக இருக்கும். இந்து சமுத்திரத்தில் ஒரு முத்துன்னு சொல்கிற மாதிரி உண்மையிலேயே அவ்வளோ அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பிறகு பிறகு இப்படி ஆயிட்டு. ஆனால் இந்த இன்னொரு விஷயமா இருந்தாலும் வெளிநாடுகளில் இருக்கிற சில ஆளுங்களை தான் நான் சொல்கிறேன், எல்லாமே சொல்லி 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 அவங்களே அங்கே இருக்கிற மக்களையும் கன்ஃபியூஸ் பண்ணி அவங்களுக்கு போடாதீங்க இவங்களுக்கு போடாதீங்கன்னு சொல்லாமல் நீங்கள் பேசாமல் விட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களோட பிள்ளைங்களை அவங்க யோசிப்பாங்க, அவங்களோட ஃப்யூச்சரை யோசிப்பாங்க, அவங்க எப்படி எல்லாம் இருந்தாங்க இனிமேல் எப்படி இருக்கணும்னு யோசிப்பாங்க. அதனால அவங்க ஒரு சரியான ஒரு ஆளுங்களை அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. இன்னும் நீங்கள் போட்டு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க சரியான ஆளுங்களை சூஸ் பண்ணுவாங்க. அவங்களே யோசித்து சரியான ஒரு ஆளுங்களை சூஸ் பண்ணுவாங்க. அதுதான் அந்த அந்த ஸ்ரீலங்காக்கே உங்களோட தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம ஸ்ரீலங்கா மக்களுக்கே அது ஒரு சரியான ஒரு இதுவாக இருக்கும். எல்லாருமே ஸ்ரீலங்கா மக்கள் அப்படின்னு தான் மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்கம் சொல்லிட்டு இருக்கார். நிறைய ஆளுங்க வந்து அதை தான் சொல்கிறாங்க, எங்களை மனுஷராக இருக்க விடுங்க, எங்களை குழப்பாதீங்க, எங்களோட மைண்டை நாங்களே நாங்களே டிசைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு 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 யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் ஒரு பிரதர் தான் சொல்கிறார். என்னடான்னா, நேற்று மிஸ்டர் அனுரகுமார திசாநாயக்க வந்துட்டு அங்கே ஸ்பீச் பண்ணும்போது மீட்டிங்கில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிங்கள ஆளுங்கள் வந்து சிங்கள ஆளுங்க சிங்களீஸ் அப்படின்னு தனியாக சொல்லிட்டு தமிழ் ஆளுங்களை மட்டும் யாழ்ப்பாண ஜஃப்னா தமிழ், ட்ரிங்கோமல்லி தமிழ், பேட்டிக்குலர் தமிழ் அப்படின்னு தனித்தனியாக சொல்லியிருக்காரு. அதில் அவர் வந்து அவ்வளோ ஒரு வித்தியாசம் பார்க்குறாரு, அப்படி ஒரு ஒரு இடத்து தமிழ்னு அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லியிருந்தார் வீடியோவில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையில் பார்த்தீங்கன்னா சிங்களீஸ் வந்து அவ்வளோ ஒற்றுமையானவங்க உண்மையிலே.
நாங்கள்லாம் நிறைய சிங்களீஸ் இடங்களில் இருந்திருக்கோம். அதனால அவங்க எல்லாருமே அவ்வளோ ஒற்றுமையானவங்க. உண்மையில பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கறது இல்லை, அப்படியே ஒரு இதுவாகவே இருப்பாங்க உண்மையிலே. ஆனால் நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் அந்த ஸ்ரீலங்காவிலேருந்து அங்கே படிக்கிற டைம்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருக்கிறவங்க எல்லாருமே பெரியவங்க சரி சின்னவங்க சரி அப்படித்தான் கதைக்கிறது. யாழ்ப்பாண தமிழன், திருகோணமலை தமிழன், மட்டக்களப்பு தமிழன், அப்படித்தான் பிரித்து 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 தமிழ் ஆளுங்க தான் கதைக்கிறதே தவிர அவங்கெல்லாம் அப்படி சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது வந்து அவங்களுக்கே ஒரு பழக்கமாக போயிட்டு இப்படி இப்படி கதைக்கிறது அப்படி சொல்கிறது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்ரீலங்காவில் வந்து தமிழ் கதைக்கிறது தமிழ்லே எவ்வளோ வித்தியாசமான ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். சில வேளையெல்லாம் நான் வீடியோ போட்டேன்னா சில ஆளுங்க சொல்லுவாங்க, உங்களோட தமிழ் ஸ்ரீலங்கா தமிழ் மாதிரி இல்லை, நீங்கள் வந்து ஸ்ரீலங்கா தமிழே இல்லை, அப்படியெல்லாம் போடாதீங்க அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு முதல்ல தெரிய வேணும், ஸ்ரீலங்காவில் இருக்கிற எத்தனை இடங்கள் இருக்குது, அந்த இடங்களில் ஒரு ஒரு விதமான தமிழ் கதைப்பாங்க. ஜஃப்னாவில் ஒரு விதமாக தமிழ் கதைப்பாங்க, ட்ரிங்கோவில் ஒரு விதமாக கதைப்பாங்க, கொலம்போவில் இருக்கிறவங்க அப்படி கதைப்பாங்க, பட்டிக்குலோவில் குட்டி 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 குட்டியாக வித்தியாசமாக இருக்கும். அப்போது வித்தியாசம் பார்க்குறது எல்லாமே தமிழ் ஆளுங்க தான், வேறு யாருமே வந்து அவங்கள வித்தியாசம் பார்க்குறதும் இல்லை, பார்க்கவும் மாட்டாங்க, பார்க்குறதுக்கு அவங்களுக்கு டைமும் இருக்காது. தமிழ் ஆளுங்களே தமிழ் ஆளுங்களை வித்தியாசம் பார்க்குறது, அவங்களே ஒரு ஒருத்தரை பிரித்து பிரித்து வைக்கிறது, பிறகு வந்துட்டு அவங்க பிரித்து வைக்கிறாங்க இவங்க பிரித்து வைக்கிறாங்கன்னு சொல்கிறது எல்லாமே ஒரு சில்லித்தனமாக தான் இருக்குது. சிரிப்பாகவும் வருது, சில்லியாகவும் இருக்குது. இனிமேலாவது அவங்கள அவங்களோட விருப்பங்களை அவங்களே சூஸ் பண்ணணும், அவங்களே டிசைட் பண்ண வேணும். அப்போ தான் எல்லாருக்குமே உரிமை இருக்குது தானே. எல்லாருமே நீங்கள் ஒரு ஒரு ஆளை ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு பண்ணுங்க இவங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு சரியில்லாத ஒரு ஒரு கெட்ட பழக்கம்னு தான் சொல்ல வேணும். அவங்க அங்கே இருக்கிறாங்க, அவங்க ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க, யாழ்ப்பாணம், ட்ரிங்கோ, அந்தந்த தமிழ் இடங்களில் இருக்கிறவங்க வந்து அவங்களே யோசித்து அவங்களே முடிவு பண்ணால் தான் அது சரியாக இருக்கும். வேறு யாரும் போயிட்டு அதில் ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கிறது வந்து அது ஒரு அவங்களுக்கும் சரியில்லை, அடுத்தவங்களுக்கும் சரியில்லாமல் இருக்கும். அவங்கள ஒரு நிம்மதியாக வாழ விட்டாலே எல்லாருமே தமிழ் மக்கள் இல்லை எல்லாருமே சூப்பராகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். அதான் ஒரு இது. அதை தான் ஜனாதிபதியும் கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமாக சேர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக எங்களோட கண்ட்ரியை, என்னோட கண்ட்ரி என்னோட கண்ட்ரி அப்படி இல்லை, எங்களோட கண்ட்ரியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு வருவோம், எல்லாருமே பார்த்து உலகமே பார்த்து ஒரு பிரமிப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சொல்லுவாங்க, உதவி செய்யலைன்னாலும் உபத்திரவம் செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்போ சொல்ல வேண்டியிருக்கு. உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள், ஆனால் உபத்திரவம் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு கஷ்டம் கொடுக்காம அடுத்தவங்கள அப்படியே விட்டிங்கன்னா எல்லாருமே சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். எலெக்ஷன் வரப்போது கண்டிப்பாக எல்லாருமே ஒரு சூப்பரான ஒரு ஆளுங்களை சூஸ் பண்ணி நல்லா டிசைட் பண்ணி நீங்கள் ஓட் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஒரு புதுசான ஒரு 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 உங்களோட நாடு அவ்வளோ சூப்பராக வரணும், ஒற்றுமையாக எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருக்க வேணும். அதே மாதிரி எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.